Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் கார்டன்லேருந்து ஒயிட் வெண்டைக்காய் எடுத்து எப்படி ஒரு டேஸ்டியான டிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக நான் கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு பொட்டுனதும் கறிவேப்பிலை போட போகிறேன். வெண்டைக்காயை வந்து நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தின்னாக கட் பண்ணணும், ரொம்ப திக்காக கட் பண்ண வேண்டாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தையும் 2 பச்சை மிளகாயும் இதில் சேர்க்குறேன். சேர்த்து அதை கொஞ்சமாக நம்ம கிளறி விட்டுட்டு இது கூடவே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்க்க போகிறேன். வெண்டைக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணுங்கள். கட் பண்ணி நம்ம சேர்த்த வெண்டைக்காயை நல்லா ஒன்று ஒன்றா நம்ம கொஞ்சம் பரத்தி வைக்கணும். ஏன்னா இந்த டிஷ்ஷில் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறதில்ல, டேஸ்டியாக பண்ண போகிறோம். இப்படி பண்ணுறதுனால அந்த கிளு கிளு வழுவழுன்னு இருக்கும் இல்லையா, அது எல்லாம் இருக்காது. இப்போ நமக்கு தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இனி நமக்கு இடையில பார்த்து தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காயை கொஞ்சம் கிளறி விடணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். தேவைன்னா நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். அந்த ஸ்ட்ரீமில் வெண்டைக்காய் வெந்து கிடைக்கும். இந்த வெண்டைக்காய் ஹெல்த்தியான ஒரு வெண்டைக்காய். நம்ம கடையில் வாங்குகிற க்ரீன் வெண்டைக்காயை விட இது நாட்டு வெண்டைன்னு சொல்லுவாங்க எங்கள் சைடில் எல்லாம். இது விதை கிடைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். நானும் இது ஒருத்தங்க எனக்கு கொடுத்தாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த யங் ஸ்டேஜ் பிள்ளைகளெல்லாம் வெயிட்டு போடுறதுக்கு இதை சூப் பண்ணி கொடுப்பாங்க. இது முந்தைய நாள் நைட்டே வெட்டி சூப் பண்ணி வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல இந்த வெண்டைக்காய் சூப் குடித்தோன்னா ஆட்டு இறைச்சி சாப்பிட்றதுக்கு ஹெல்த் இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. எப்போவுமே இது அந்த ஒரு டீனேஜ் பிள்ளைகளுக்கு வெயிட் கெயினுக்காக கொடுக்குறத பார்த்துருக்கேன். அந்த விளையாடிட்டு திரிவாங்கல்ல குட்டி பாப்பாஸ், அந்த ஸ்டேஜ்லேயும் இது கொடுப்பாங்க. ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் வெண்டைக்காய். இப்போ வந்து இதை அப்பப்போ கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுக்குறப்ப உடையாமல் கொஞ்சம் மெதுவாக கிளறி கொடுக்கணும். யூஸ்வலாக இந்த மாதிரி வெண்டைக்காய் பண்ணுறப்ப அது உடஞ்சிரும். உடையிறப்ப கொஞ்சம் பார்க்குறதுக்கு இது கொஞ்சம் அழகாக இருக்கும், பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. மத்தியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற ஒரு டிஷ்ஷு. நம்ம வெண்டைக்காயை அப்பப்போ கிளறி கொடுத்துக்கணும். இப்போ உப்பு எப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வெண்டைக்காய் சாப்பிட கஷ்டப்படுவாங்க. ஏன்னா இந்த வெண்டைக்காயில் ஒரு கிளுபுளி இருக்கும். அப்படி இந்த மாதிரி செஞ்சோன்னா இருக்காது. எல்லாருமே இஷ்டமாக சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ். இப்போ துருவி வச்சுருக்க ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் சேர்க்கலாம். இதில் உங்களுக்கு எப்படி தேங்காய் சேர்க்குறது இஷ்டமோ, நிறைய சேர்க்கணுமா நிறைய. இது பூ போல் துருவி வச்சுருக்கு, பெரிய திருவாவும் வேண்டாம், திருவள்ளியில் துருவினது. ஸோ இந்த மாதிரி இந்த தேங்காயை சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும்.
நல்லா கிளறி விட்டு வேக வைக்கணும். ஸ்லோவிலே தான் ஃப்ளேம் இருக்கட்டும். இப்போ வந்து வெண்டைக்காய் வெந்து வரதுனால தீயை வந்து நம்ம ஸ்லோவில் வச்சிடணும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வந்து உடையவும் இல்லை. நம்ம போட்ட அந்த ஒயிட் கலர் வெண்டைக்காய் அப்படியே அதே கலரில் தான் இருக்குது. சில நேரம் வெண்டைக்காய் பார்த்துருக்கீங்களா, நம்ம செஞ்சோன்னா கருப்பு கலரில் கலரே தெரியாமல் மாறிடுது. அப்படி இல்லை, எப்படி வச்சோமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த புது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.